வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் என்ற சிந்தனையில் பத்தாவது காணொளி, சிறுவர்களுக்கே விளையாட்டு என்ற தலைப்பில். இதை பற்றி மகரிஷி அவர்கள் ஒரு கவிதை எழுதியுள்ளார்கள், அதை பார்ப்போம். சீறல் சினத்தல் ஒழித்து உடல் உரமாக்கும் சிறுவர்க்காம் விளையாட்டு என் வகையாம் அவை ஏறல், குதித்தல், வளைதல், நீந்தல், ஓடல், எறிதல், பளுதூக்கல், தாண்டல் என மொழிவோம். விளையாட்டு என்பது குழந்தைகளுக்கு தேவையான ஒரு அவசியமான பயிற்சியாகும். ஏன்னா குழந்தைங்க விளையாடும் போது தான் அவங்களுடைய உடல் உறுப்புகள்லாம் நல்லா பலமாகும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தற்காலத்துல இது ரொம்ப அவசியமா இருக்கு. ஏன்னா இப்ப குழந்தைங்கனாலே நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஃபோன்ல தான் விளையாடிட்டு இருக்காங்க, லேப்டாப்ல விளையாடிட்டு இருக்காங்க, இல்லை டிவியை ரொம்ப நேரம் அதிகமாக பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு இந்த ஸ்க்ரீன்ல இருந்து வெளியில வந்து அவங்க ஓடி ஆடி விளையாடுறதுக்கு தேவையான கிரவுண்ட்லோ இல்லை வீட்லயே பக்கத்துல இருக்கக்கூடிய சிறிய திடல்கள்லையோ அவங்க போய் ஓடி ஆடி விளையாடணும். பாரதியார் கூட ஓடி விளையாடு பாப்பான்னு குழந்தைகளுக்கு விளையாட்டை வலியுறுத்தி கூறியுள்ளார். இன்னும் ஒரு சில குடும்பங்கள்ல என்ன பண்றாங்கன்னா குழந்தைகள் வந்து விளையாட்டை விட படிப்புக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் தராங்க. அதாவது இப்போ விளையாட்டை விருப்பப்படுற குழந்தைங்களுக்கு கூட விளையாட்டுல விருப்பம் இருந்தாலும் அவங்க பெற்றோர்கள் வந்து படி படின்னு எந்த நேரமும் படிப்பை தான் செ செலுத்துறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் டியூஷன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு அவங்களுக்கு விளையாடுற நேரத்தையே ஒதுக்க மாட்டுறாங்க. இருந்தாலும் ஒரு சில பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா பிளே கிரவுண்ட் இருக்குது. சில அரசு பள்ளிகளில் கூட பிளே கிரவுண்ட் நிறைய இருக்கும். அதில் வந்து ஃபீஸும் கம்மியாக இருக்கும். நீங்கள் இப்போ குழந்தைங்களும் நல்லா விளையாடுவாங்க, நல்லா படிக்கவும் செய்வாங்க. விளையாடுற குழந்தைங்க நல்லா படிப்பாங்க அப்படின்றத நீங்கள் நடைமுறையிலே பார்க்கலாம். மகரிஷி வந்து குறிப்பாக சிறுவர்களுக்கே விளையாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து பெரியவர்கள் தற்கால சூழ்நிலையில விளையாட்டு வந்து அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்துல வந்து பெரியவர்கள்லாம் விளையாண்டாங்க, உடலை அதிகமாக ஸ்ட்ராங்காக வச்சுருந்தாங்க. ஏன்னா அந்த காலத்துல வேட்டையாடக்கூடிய வேலை இருந்தது, மறுபடியும் போர்கள்லாம் அதிகமாக நடந்தது. அதனால உடலை வலிமையாக வச்சிருக்கிறது பெரியவங்களும் அந்த உடல் வலிமைக்கான பயிற்சிகள்லாம் செஞ்சாங்க. ஆனால் தற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான இராணுவங்கள்லாம் இருக்குது, அவங்க அந்த பயிற்சி செய்கிறாங்க. பொதுவாக சிறுவர்கள் வந்து விளையாட்டு பயிற்சி செஞ்சுட்டு பெரியவங்கள்லாம் வந்து தியானம் இல்லை யோகாசனம் போன்ற பயிற்சிகளை செஞ்சு அது அதிகப்படியான உடல்ல இருந்து சக்தியை வெளியேற்றாது, தேவையான அளவு மட்டும்தான் வெளியேற்றும். அதே மாதிரி அதில் நிறைய ஆசன பயிற்சியில் மூச்சு பயிற்சியும் சேர்ந்து பண்ணுறோம். அதனால அந்த பெரியவங்களுக்கு விளையாட்டை விட ஆசன பயிற்சிகளும் யோகாசன பயிற்சிகளும் மிகவும் உறுதுணையாக இருக்கும். ஆனால் சிறுவர்களுக்கு ஆசன பயிற்சியை விட விளையாட்டு தான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமா இருக்கும்.
குழந்தைங்க விருப்பப்பட்டு யோகாசனம் பண்ணுறாங்கன்னா நல்ல விஷயம்தான். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக விளையாட்டில் அவங்க ஆர்வத்தை அதிகமாக காமிப்பாங்க. அதனால் குழந்தைகள் இந்த காலத்தில் ஃபோனில் இருந்தும் ஸ்க்ரீன்ல இருந்து நீங்கள் விடுவிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு விளையாடுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. அது பெற்றவங்க டெய்லி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் கிரவுண்ட் இருக்கும், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போயிட்டு அவங்கள விளையாட வச்சுட்டு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கழிச்சு கூட்டிகிட்டு வரணும். அது வந்து எல்லாருக்கும் அந்த பெற்ற எல்லா பெற்றோர்களையும் அது முடியறதில்ல. அதனால் வந்து வீட்லேயே வந்து அவங்கள என்கேஜ் பண்ணணும்னு பார்க்குறாங்க. அதுக்காக வந்து வீட்லேயே ஏதாவது விளையாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இன்டோர் கேம்ஸும் ப்ளஸ்ஸு வேறு ஏதாவது வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஃபோனே வாங்கி கொடுத்துட்றாங்க, ஃபோனே கொடுத்துட்றாங்க. நீ வெளியில் போயிட்டு எதுவும் பண்ணிட்டு இருக்காத, இங்கே வீட்டிலே இரு, சேஃபாக, அதான் உங்கள் சேஃப்டின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட்டு நம்ம விளையாட வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். சில பேர் மொட்டை மாடியிலேயே கூட நல்லா விளையாடுறாங்க. நாலஞ்சு பசங்களை சேர்த்து மொட்டை மாடியிலே கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் அது மாதிரி விளையாடுறாங்க. அது யாராவது ஒரு பெ பெற்றோர்கள் வந்து மானிட்டர் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரியும் செய்யலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்றது மாதிரி பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களை விளையாட வைக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா அதற்கான சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால சிறுவர்கள் அவசியமாக ஓடியாடி விளையாட வேண்டும், உடல் உழைப்பு செலவழித்து விளையாட வேண்டும் என்பதை மகரிஷி அவர்கள் வெளி வலியுறுத்தி கூறுகிறார்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.